ஹாய், வணக்கம். காதலன் காதலிக்கு ட்ரெஸ் வாங்கி தரலாம்னு ஒரு மாலுக்கு கூட்டிட்டு போவான். அப்ப அவ காதலன்கிட்ட எனக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் போதும்னு சொல்லுவா. சரின்னு சொல்லி ஒரு கடைக்குள்ள போவாங்க. காதலன் ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணி கை நீட்டுவான். அதை அந்த பொண்ணு போய் பாப்பா. விலை அதிகமா இருக்குன்னு பார்த்துட்டு காதலனை கூட்டிக்கிட்டு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் உள்ள ட்ரெஸ்ஸை போய் பார்த்துட்டு இருப்பா. அப்ப அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு வருவான். வந்து அவளோட நின்று ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பான். திடீர்னு அந்த கடையில் உள்ள ஸ்டாஃப் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை காட்டி அந்த ட்ரெஸ் ஒன்று தான் இருக்குது, அதுவும் செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவா. அந்த ட்ரெஸ்ஸை தான் காதலன் முதல் முதல்ல காதலிக்கு சூஸ் பண்ணியிருப்பான். இப்போ காதலன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்க சொல்லுவான். அவளும் போட்டு காட்டுவா. எப்படின்னு கேட்பா. அதுக்கு ஓகேன்னு காதலன் சொல்லுவான். ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு கடையை விட்டு வெளியே போனதும் அந்த ஸ்டாஃப் மற்ற ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவா, பாஸ் வெளியாயிட்டாரு, அவர் தான் இந்த மாலுக்கு ஓனர்னு காட்டிக்காதீங்கன்னு சொல்லிடுவா. அந்த பொண்ணுக்காக தான் செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ண சொல்லியிருப்பான்.